அந்தமான் தீவில் அருள் புரியும் வெற்றிமலை முருகன். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடும் தமிழர்கள் அண்டை மாநிலங்களில் அயல் நாடுகளில் வாழ்ந்து வருகின்றனர். தாங்கள் வாழும் இடங்களில் தங்கள் குலதெய்வத்திற்கு இஷ்ட தெய்வங்களுக்கு எண்ணற்ற கோயில்களை எழுப்பியுள்ளனர். அந்த வகையில் நம் இந்தியாவின் தென்கோடி யூனியன் பிரதேசமான andaman nichobar தீவுகளிலும் பல்வேறு ஆலயங்களை எழுப்பினர். அதன் தலைநகரமான portblair நகரிலும் ஆலயங்கள் கட்டப்பட்டன. இவற்றில் மிகவும் பழமையானதாகவும் புகழ்பெற்றதாகவும் விளங்குவது வெற்றிமலை முருகன் திருக்கோயிலாகும். இந்த அரிய ஆலயத்தை இந்த பதிவில் அறியலாம். அதற்கு முன்பாக அந்தமானையும் அறிந்து கொள்வோம் வாருங்கள். 572 தீவுகளின் கூட்டமே அந்தமான் மற்றும் நிகோபார் தீவுகளாகும். என்றாலும் இதில் சுமார் 37 தீவுகள் மட்டுமே மக்கள் வசிப்பிடமாக உள்ளன. இதன் தலைநகரம் portblair. இதன் புதிய பெயர் ஸ்ரீ விஜயபுரம். இந்த தீவுகள் சுமார் 60,000 ஆண்டுகளுக்கு முன்பே மனித வசிப்பிடம் பெற்றதாக கூறப்படுகின்றது. மத்திய அரசின் ஆதரவோடு ஆதிவாசிகள் இன்றும் இடையூறின்றி சுதந்திரமாக வாழ்ந்து வருகின்றனர். 1000 ஆண்டுகளுக்கு முன்பே சோழர் காலத்திலேயே andaman nichobar தமிழ்நாட்டோடு தொடர்புடையதாக விளங்கியது. முதலாம் ராஜேந்திர சோழனின் கடற்படைகள் கிபி 1025ஆம் ஆண்டில் சங்கரன் விஜயதுங்கவர்மன் என்ற கடாரத்து அரசனை வென்றன. தொடர்ந்து சுமத்ரா, சுமத்ராவின் கிழக்கு, மலேசியா, மியான்மர் ஆகிய இடங்களை கைப்பற்றின. நிகோபார் தீவை படைத்தளமாக கொண்டு முதலாம் ராஜேந்திர சோழனின் கடற்படை வென்றது. இன்றைய வங்கக்கடல் அந்நாளில் சோழ மண்டல கடல் என்றே அழைக்கப்பட்டது. இப்பெருமைமிகு அந்தமான் தீவின் வளர்ச்சிக்கு பேருதவி புரிந்தவர்கள் நம் தமிழர்கள் என்பது பெருமைக்குரியது. இதன் பின்பு ஆங்கிலேயர் ஆட்சியில் andaman nichobar தீவு கூட்டங்களை பீனல் செட்டில்மெண்ட் குற்றவாளி குடியேற்றத்திற்கென உருவாக்கப்பட்டதாகும். பிரிட்டிஷாரின் பொறுப்பில் செல்லுலார் சிறைச்சாலை நிர்வாகத்திற்காக அந்த காலத்தில் சுமார் 1.25 கிலோமீட்டர் நீளமுள்ள ராஸ் தீவை தங்கள் ஆட்சிக்கு ஏற்ற தலைமையகமாக நிறுவியிருந்தனர். அதில் ஆட்சித்தலைவர் மற்றும் நிர்வாகத்திற்கு உதவும் சில அதிகாரிகளின் குடியிருப்புகள், சிறிய மின் உற்பத்தி இயந்திரம், தொலைபேசி தொடர்பு இணைப்பகம், கடைகள், கிளப்புகள் என நவீன வசதிகள் அனைத்தும் அந்த தீவில் இடம்பெற்றிருந்தன. ராஸ் தீவில் உள்ளவர்கள் வழிபடுவதற்கு அழகிய மாதா தேவாலயம், அதன் அருகில் பிள்ளையார் கோயில் என தனித்தனி வழிபாட்டு தலங்கள் இருந்தன. ஒரு சமயம் பிள்ளையார் கோயிலிலே பூஜைகள் நடந்து கொண்டிருந்த போது முனுசாமி என்ற தொழிலாளிக்கு மருள் ஏற்பட்டது. அவர் கூறிய அருள்வாக்கில் ராஸ் தீவில் முருகனுக்கு ஒரு கோயில் எழுப்ப வேண்டும் என்றார். அதையே தெய்வ கட்டளையாக ஏற்று 1926இல் ராஸ் தீவில் முருகன் ஆலயம் எழுப்பும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அன்றைய தமிழர்களுக்கு வசதி வாய்ப்புகள் குறைவாக இருந்த நிலையிலும் சிறுக சிறுக முயன்று 1932இல் முருகன் கோயிலை கட்டி முடித்தனர். 1933இல் கும்பாபிஷேகம் நடத்தினர். முருகன் கோயிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்கு வந்தது.
இதற்கு மூல காரணமாக இருந்தவர் பொன்னுரங்க முதலியார் எனும் முருக பக்தர் ஆவார். ராஸ் தீவில் எழுப்பப்பட்ட இந்த murugan கோயில் சென்னை கந்தக்கோட்டம் போலவே பூஜை மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றன. இந்த கோயிலுக்கு வருகை தந்து சிறப்பித்தவர் ஆங்கிலேய அதிகாரியான JW Smith என்ற வெள்ளைக்கார துரையாவார். அவர் கிறிஸ்துவ மதம் சார்ந்திருந்தாலும் murugan ஆலயத்தை கட்டி முடிப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டு அவரே முன்னின்று பொருளுதவியும் செய்தார். இதன் பிறகு கிருத்திகை, சஷ்டி, பங்குனி உத்திரம் முதலான விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்பட்டன. மற்ற நாட்களில் இறையன்பர்கள் தாங்கள் விரும்பியபடி முருகப்பெருமானை வணங்கி வந்தனர். இந்நிலையில் இரண்டாம் உலகப் போரில் பல்வேறு நாடுகளில் எண்ணற்ற திருப்பங்கள் ஏற்பட்டன. அந்த வகையில் andaman nichobar தீவுகளிலும் சில மாற்றங்கள் ஏற்பட்டன. ஜப்பானியர்கள் இந்த தீவுகளை மார்ச் 1942ஆம் ஆண்டு முதல் 1945ஆம் ஆண்டு வரையில் தங்கள் ஆதிக்கத்தில் வைத்திருந்தனர். 1943இல் இத்தீவை இந்தியாவின் விடுதலை பெற்ற பகுதியாக நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் இங்கு கொடியேற்றி அதை பிரகடனம் செய்தார். ஜப்பானியர் ஆதிக்கத்தில் அந்தமானில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டன. ஆனால் ராஸ் தீவில் இருந்த murugan ஆலயம் மட்டும் எவ்வித சேதமுமின்றி பாதுகாப்பாக இருந்தது. இந்த தீவு மீண்டும் பிரிட்டிஷார் வசம் வந்தபோது ஆட்சியின் வசதிக்காக நிர்வாக தலைமை அலுவலகம் ராஸ் தீவுகளில் இருந்து போர்ட் பிளேயருக்கு மாற்றப்பட்டது. இதனால் போர்ட் பிளேயரின் மக்கள் தொகையும் அதிகரித்தது. மேலும் அனைத்து அரசு அலுவலகங்களும் போர்ட் பிளேயரில் கடைகளும் மற்ற அலுவலகங்களும் செயல்பட ஆரம்பித்தன. இதற்கிடையே பக்தர்கள் விசேஷ நாட்களில் படகுகள் மூலம் ராஸ் தீவிற்கு சென்று முருகனை தரிசித்துவிட்டு திரும்பி வருவது வழக்கமாக இருந்தது. கடலால் பிரிக்கப்பட்ட ராஸ் தீவிற்கு ஓடத்தின் மூலம் பக்தர்கள் சென்று வருவது சிரமமானதாக இருந்தது. சில சமயங்களில் படகுகள் புயலில் சிக்கிக் கொள்வதும் கவிழ்ந்து விடுவதும் தொடர்கதையாக இருந்தன. ஆனாலும் இறைவன் மீது பக்தி கொண்ட அன்பர்கள் இவற்றை பொருட்படுத்தாமல் murugan கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தனர். இந்நிலையில் சில நல்லெண்ணம் கொண்ட பெரியோர்கள் போர்ட் பிளேயரில் murugan கோயிலை புதிதாக அமைத்து அதில் ராஸ் தீவில் உள்ள தெய்வ திருமேனிகளை மீண்டும் நிறுவுவது என முடிவு செய்தனர். இந்த முடிவை அப்பொழுது ஆட்சித் தலைவராக இருந்த திரு மகாவீர் சிங் அவர்களிடம் வேண்டுகோளாக வைத்தனர். அவரும் தமிழ் பக்தர்களின் விருப்பத்தை நிறைவேற்ற மனமுவந்து ஒப்புதல் தந்தார். அதன் பின் கோயிலுக்கான இடமும் தேர்வு செய்யப்பட்டது. அந்த இடத்தையே murugan கோவிலுக்கு அரசு சாசனம் செய்து தந்தது. அதன் பின்பு ஆலயம் எழுப்பும் நற்பணியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் N T. Rajan, Vijayaraghavan, Vijaya Kannaiah, V. Jayaraj, T S. Gurusamy sons, K. Krishnasamy sons, P. Arumugam sons, A. K. Thangavelu brothers, Adiyappan மற்றும் தமிழ் தொழிலாளர்களின் பங்கும் குறிப்பிடத்தக்கதாக இருந்தது. அரசு சாசனம் செய்து கொடுத்த அந்த இடம் சற்று மேடான மலைப்பகுதியாக அமைந்திருந்தது. இந்த மலைக்கு வெற்றி மலை என்று பெயரிட்டனர்.
அந்தமான் வாழ் வணிக பெருமக்களின் ஒத்துழைப்போடும் andaman nichobar மக்கள் தாயகத்திலிருந்து திரட்டிய நிதியிலும் கோயில் முருகப்பெருமான் திருவருளால் வெற்றிகரமாக எழுப்பப்பட்டது. 1966ஆம் ஆண்டு அஸ்தினாபாத் மாரியம்மன் நற்கருணையாலே பூசத் திருநாளன்று ராஸ் தீவிலிருந்து கொண்டுவரப்பட்ட சிலைகள் வெற்றிமலையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டன. வேத விற்பன்னர் தில்லைவாத்தியார் கேசவ பெருமாள் அவர்கள் தலைமையில் கும்பாபிஷேகம் நடந்து முடிந்தது. இனி வெற்றிமலை முருகன் ஆலய அமைப்பை காணலாம். அற்புத வேலைப்பாடு அமைந்த 40 அடி உயர நுழைவாயில் வளைவு நம்மை வரவேற்கின்றது. உள்ளே நுழைந்து இடதுபுறம் திரும்பினால் விநாயகர் ஆலயமும் எதிரே பிரம்மாண்ட அரச மரமும் காட்சி தருகின்றன. வடக்கே ஒரு அழகிய மண்டபத்தில் முக்குலத்தோர் சங்கத்தினர் எழுப்பிய அருள்மிகு கருப்பண்ண சுவாமிகள் ஆலயம் அமைந்துள்ளது. இதை கடந்ததும் மலைக்கோயிலுக்கு செல்ல இடதுபுறம் மலையேறும் சாலையும் வலதுபுறம் எழிலான 70 படிகள் கொண்ட நேர்த்தியான பாதையும் அமைந்துள்ளன. இது பத்துமலை முருகன் படிகளை நினைவுபடுத்துகின்றது. மலை மீதுள்ள முருகன் கோயில் வளாகத்தில் வானுயர்ந்த கொடிமரம் காட்சி தருகின்றது. மலை உச்சியில் அமைந்துள்ள ஆலயம் விசாலமாக அமைந்திருக்கிறது. மேலே உண்ணாமுலை அம்மன் உடனுரை அண்ணாமலையார், அடுத்து வெற்றிமலை முருகன் சந்நிதி, அன்னை காமாட்சி அம்மன் சந்நிதிகள் பிரதானமாக அமைந்துள்ளன. சுற்று பிரகார தெய்வங்களாக இரட்டை பிள்ளையார், நவநீத கிருஷ்ணன், குபேர பைரவர், தனி சனீஸ்வரர், நவக்கிரகங்கள் அமைந்துள்ளன. உற்சவ மூர்த்திகள் சிவன் சந்நிதியின் வலதுபுறம் அமைந்துள்ளது. இதோ வெற்றிமலை முருகனை கண்குளிர பாருங்கள். இங்குள்ள முருகப்பெருமான் சென்னை கந்தக்கோட்டம் முருகப்பெருமானின் வடிவமாக வணங்குவது ஐதீகமாக போற்றப்படுகின்றது. வெற்றிமலை முருகன் 1.5 அடி உயரத்திலும் வள்ளி தெய்வானை 1.25 அடி உயரத்திலும் உயரமான பீடத்தில் இருபுறமும் நிற்க முருகப்பெருமானும் நின்ற கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் காட்சி வழங்குகின்றார். இவரே ராஸ் தீவிலிருந்து போர்ட் பிளேயருக்கு இடம்பெயர்ந்தவர் என்பது இங்கு நினைவு கூறத்தக்கது. கோயிலுக்கென தனியாக திருமண மண்டபம் கட்டப்பட்டுள்ளது. இது இப்பகுதி வாழ் மக்களின் திருமணம் உள்ளிட்ட விழாக்களுக்கு பயன்படுகிறது. இந்த முருகனை காலை 6 மணி முதல் நண்பகல் 12 மணி வரையிலும் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் தரிசனம் செய்யலாம். வெற்றிமலை முருகன் கோயில் விழாக்கள் குறித்து விளக்குகின்றார் இவ்வாலய அறங்காவலர்.
இந்த கோயிலை வந்துட்டு என்னுடைய அப்பா தாத்தாலாம் வந்துட்டு நிர்வகிச்சாங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு தேர்ட் ஜென்ரேஷனாக நாங்கள் இந்த கோயில் நிர்வகிச்சுட்டு இருக்கோம். இது வந்துட்டு தமிழ் மக்களுடைய முதல் முதல் ஆரம்பத்தில் வந்துட்டு இந்த கோயில் தான் தமிழ் மக்கள் எல்லாருக்கும் இருந்தது. அது இப்போ நாளடைவில் வந்துட்டு இப்போ அங்கங்கே கோயில் ஆயிடுச்சு. இங்கே வந்துட்டு நாங்கள் வருஷத்தில் வந்துட்டு பங்குனி உத்திரம் திருவிழா நடத்துகிறோம். 10 நாள் திருவிழா நடக்கும். அது எல்லா மக்களும் சேர்ந்து கலந்து 10 நாள் மண்டகப்படி மாதிரி பூஜை பண்ணுறோம். அப்புறம் தைப்பூசம் வந்துட்டு தெப்ப திருவிழா நடத்துகிறோம். கார்த்திகை தீபம் திருவிழா நடக்குது.
ஒரு எவ்ரி சஷ்டி போது வந்துட்டு லட்சர்ச்சனை விழா நடக்கும். ஆடி மாதம் விளக்கு பூஜை நடத்துகிறோம். இது அப்போ சனி பிரதோஷ பூஜைகளும் அடிக்கடி நடக்கும். இதனால் வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்துட்டு அப்புறம் நவராத்திரி போது கொலு பூஜைன்னு வச்சு நடத்திட்டு இருக்கோம். இது வந்துட்டு எவ்ரி 12 இயர்ஸ் ஒன்ஸ் நாங்கள் வருஷம் கண்டிப்பாக கும்பாபிஷேகம் பண்ணி சிறப்பாக நடத்திட்டு இருக்கோம். மக்களுடைய ஆதரவு இருக்குது. என்னுடைய ஒரே வேண்டுகோள், அந்தமானுக்கு வர தமிழ் மக்கள் இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வந்து முருகனுடைய தரிசனத்தை கண்டு அருள் பெறணுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
இத்திருக்கோயில் எங்கே அமைந்துள்ளது? சென்னையிலிருந்து சுமார் 1200 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது andaman nichobar தீவுகள். இதில் andaman nichobar தலைநகரமான portblair விமான நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இக்கோயில் உள்ளது. RGD சாலையில் புகழ்பெற்ற காந்தி பூங்காவை அடுத்துள்ள ஷாதிப்பூரில் சிறிய மலை மீது இத்திருக்கோயில் அமைந்துள்ளது. போர்ட் பிளேயரின் புதிய பெயர் ஸ்ரீ விஜயபுரம் ஆகும். சென்னையிலிருந்து அந்தமான் வருவதற்கு விமானத்திலும் கப்பலிலும் வரலாம். கப்பல் வழியாக வந்தால் 3 நாட்கள் ஆகும். அந்தமான் மக்களின் குறைகளை நீக்கும் விருப்ப தெய்வமாக வெற்றிமலை முருகன் விளங்குகின்றார் என்றால் அது மிகையல்ல. அந்தமான் சுற்றுலா செல்பவர்கள் மறக்காமல் வெற்றிமலை முருகனையும் தரிசித்து வாருங்கள். என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்தவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஃபார்வேர்டு செய்யுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.